எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோழி வந்து எப்படி பாதுகாப்பாக வளர்க்கலாங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றிலும் காடு. இந்த காடு இருக்கனால கோழி வந்து வெளியில் விட முடியல. எப்போ பார்த்தாலும் கீரி வந்து கோழியை பிடிச்சிட்டு போயிடுது. சின்னதாக வளர்க்குறோம், அப்புறம் கொஞ்சம் பெருசாக வந்தோடனே பிடிச்சிட்டு போயிடுது. அதுக்காக தான் பாதுகாப்பு முறைக்காக இந்த மாதிரி கூடாரம் அமைச்சிருக்கோம். இந்த கூடாரம் உள்ளுக்கு போய் எப்படி இருக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். இதுக்கு இன்னும் டோர் மாட்டல, இப்போதைக்கு இந்த சீட்டை போட்டு வச்சுருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் கோழி அதிகமாக வளர்க்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி நீங்களும் அமைச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை கோழி வேணுமாலும் வளர்த்துக்கலாம். கீரி வந்து உங்களுக்கு பிடிக்காது. அங்கே பார்த்தீங்கன்னா ஏக்கூறு அமைப்பில் 3 இது 1 2 3 அமைச்சு இங்கே சுற்றிலும் 3 கம்பி கொடுத்தாச்சு. இந்த சைடு சைடில் 3, இந்த சைடு பார்த்தீங்கன்னா 3 கம்பி கொடுத்தாச்சு. இப்போ கொடாப்பத்து வந்து உள்ளுக்கு வச்சுருக்கோம், கோழி கொடாப்பு. இதில் வந்து கோழி வந்து சுற்றிலும் போட்டு மறைச்சிருக்கனால, வலையை போட்டு சுற்றிலும் மறைச்சிருக்கனால கோழிக்கு வந்து பாதுகாப்பாக இருக்குது. இதில் வந்து கீரி எதுவுமே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. கோழி வந்து மேய்ஞ்சிட்டு அந்த கூண்டுக்குள்ளே போய் அடைஞ்சிக்கும் நைட்டு. கீழே பார்த்தீங்கன்னா மரக்கூழை கொட்டி வச்சுருக்கோம். தண்ணி வச்சாச்சு. மரக்கூழை எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா கரையான் பிடிச்சிருக்கும். அந்த கரையானை வந்து கோழி சாப்பிட்ரும். பாதுகாப்பாக இருக்கும் கோழி. எத்தனை கோழி வேணுமாலும் நம்ம வளர்த்துக்கலாம். அடுத்தவங்க வீட்டுக்கும் போகாது, எங்கேயும் பாதுகாப்பாக நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கும். நமக்கும் ஈஸியாக இருக்கும். காலையில் வந்து திறந்துட்டு கொடாப்பெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வச்சுட்டு போயிட்டோம்னா அது பாட்டுக்கு நைட்டு அடைஞ்சிக்கும். வெளியில் விட்டோம்னா கீரினால் கத்திக்கிட்டே இருக்கும் எப்போ பார்த்தாலும். இதாங்க உள்ளுக்கு அமைப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா வெளி சைடு நம்ம பார்க்கலாம். வெளி சைடு வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்கு எதுவும் பூதாமல் இருக்கிறதுக்காக சைடில் பார்த்தீங்கன்னா சீட்டை போட்டு மண்ணை இணைச்சி வச்சாச்சு. உள்ளுக்கு எதுவும் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இங்கே பாருங்கள், இந்த சைடு சுற்றிடும்.
சுற்றிலும் இப்படி போட்டு இணைச்சாச்சு. இதுக்குள்ளே கோழி வந்து பாதுகாப்பாக இருக்கும். இப்போ வந்து நம்ம எத்தனை கோழி வேணுமாலும் இதை பிடிச்சி விட்டு நம்ம வளர்த்துக்கலாம், பயம் இல்லாமல் இருக்கலாம். இந்த டோர் மட்டும் போட்டால் இந்த கூடாரம் ஃபினிஷ் ஆயிரும். இந்த மாதிரி நீங்களும் கோழி வளர்த்து அதிக காசு சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி கூடாரம் அமைச்சு கொடா பொருளுக்கு தூக்கி வச்சு கோழி வளர்க்கலாம். எந்த வித பிரச்சனையும் இருக்காது. நேற்று கொண்டு வந்து கொட்டணும், இன்றைக்கி பாருங்கள் கரையான் வச்சுருக்கனால அதை கோழி வந்து சாப்பிட்டுருக்கு. இப்போ நாங்கள் கோழி கம்மியாக தான் வச்சுருக்கோம். இப்போ தான் இந்த கோழி கூடாரம் அமைச்சிருக்கனால இனிமேட்டு கோழி நிறையா வாங்கி இதில் நான் வளர்த்துக்கலாம். இது பாதுகாப்பாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி பாதுகாப்பு பண்ணிவிட்டு கோழி வளர்த்துக்கோங்க. அதிக கோழி வளர்த்து லாபம் சம்பாதிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.